SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். யேர்மன் இலக்கணம் என்ற பகுதியில் Singular, Plural, Teil zwei இடம்பெறுகிறது. ஒருமைச் சொற்களை பன்மையாக்கும் போது சொல்லின் இறுதியில் எஸ் சேரும்.
Die Oma, die Omas, der Tee, die Tees, der U S B-Stick, die U S B-Sticks, die C D, die C Ds, das Sofa, die Sofas, das Handy, die Handys, das Büro, die Büros.
உயிரெழுத்துக்கள் டி வொக்கால ஆ, இ, ஓ, யு இவற்றில் முடியும் பெயர் சொற்கள் பன்மையாகும் பொழுது எஸ் சேர்க்கப்படும். அதே நேரம் வேற்றுமொழி சொற்களை யேர்மன் மொழி உள்வாங்கும் போது பெயர்ச்சொல்லை பன்மையாக்க எஸ் சேரும். உதாரணத்துக்கு ஸ்பானிஷ் மொழி, பிரெஞ்சு மொழி, இங்கிலீஷ் மொழி இவற்றை யேர்மன் மொழி ஏற்றுக்கொள்ளும் போது அவற்றை பன்மையாக்குவதற்கு எஸ் சேர்க்கப்படும். ஏ சேர்ந்து பன்மையாதல்.
Das Heft, die Hefte, das Brot, die Brote, das Schiff, die Schiffe, der Stift, die Stifte, der Tisch, die Tische.
ஏ என் சேர்ந்து பன்மையாதல்.
Der Mensch, die Menschen, die Pizza, die Pizzen, der Soldat, die Soldaten.
ஏயில் முடியும் ஒருமைச் சொற்கள் பன்மையாகும் பொழுது என் சேர்க்கப்படும்.
Die Tante, die Tanten, die Katze, die Katzen, der Junge, die Jungen, der Kunde, die Kunden.
டண்ட என்பது ஆன்டி சின்னம்மாவை குறிக்கிறது. கட்ச பூனை, யுங்க பையன், குண்ட வாடிக்கையாளர்கள். வேர் பன்மையாதல், அதாவது வினைச்சொல் பன்மையாக எவ்வாறு வருகிறது என்பதை பார்ப்போம்.
Der Junge läuft. Die Jungen laufen. Das Auto ist rot. Die Autos sind rot. Die Frau putzt. Die Frauen putzen.
Einige Wörter kommen nur in der Pluralform vor. Ein paar Beispiele.
சில சொற்கள் பன்மையிலேயே இடம்பெறும்.
Die Eltern, die Leute, die Geschwister,
இவைகள் ஒன்றுக்கு மேற்பட்டவையாக இருப்பதனால் இவை எப்பொழுதும் பன்மை சொல்லாகவே உபயோகிக்கப்படும். சில சொற்கள் ஒருமையாகவே கையாளப்படும், பன்மை வராது, எப்பொழுதும் ஒருமையே. உதாரணத்துக்கு நாங்கள் தமிழில் அரிசி என்றால் அரிசிகள் என்று சொல் சொல்வதில்லை, தண்ணி தண்ணிகள் என்று கூறுவதில்லை. அதுபோல்தான் டொச்சிலும்.
das Geld, das Obst, das Wasser, das Publikum, das Gepäck, der Adel, die Milch.
நாங்கள் பாலை ஒரு பால் ரெண்டு பால் என்று சொல்வதில்லை, ஒரு லிட்டர் பால் என்று சொல்லுவோம், ஒரு லிட்டர் தண்ணீர் என்று கூறுவோம். ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி, ஒரு பால் ரெண்டு பால் என்று குறிப்பிடுவதில்லை. அதுபோல்தான் யேர்மன் மொழியிலும். நன்றி, வணக்கம்.